இந்த டிப்பர் விற்பனைக்கு இருக்குங்க. நல்ல நிலையில் இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் நேரடியாக பார்த்து வாங்கிக்கோங்க. இது வந்து நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் புதுப்பேட்டை ரோட்டில் இருக்குங்க. வரவங்க கால் பண்ணிவிட்டு வாங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. சில பேர் ரொம்ப வெளியூரில் இருக்கிறதால லாங் வர்றது எப்படின்னு யோசிக்கிறாங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது தேவைப்படுது வந்து வாங்கிக்கிறதா இருந்தால் வந்து வாங்கிக்கலாங்க. இல்லை நீங்கள் திருப்பத்தூர் மாவட்டம் பக்கமே இருக்கீங்கனாலும் நேரடியாக வந்து பார்த்து வாங்கிக்கலாம். இது விவசாய யூஸுக்கு, எங்களுடைய ஓன் யூஸுக்கு பயன்படுத்தி இருந்ததுங்க. இப்போ வந்து விற்பனைக்கு கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க நேரடியாக பார்த்து வாங்கிக்கோங்க. வரும்போது கால் பண்ணிட்டு கூட வாங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.